என்ன என்ன நினைக்குது ஏதேதோ நினைக்கிது வண்ண வண்ண தோற்றங்கள் அஞ்சு ரூபா கண்ணை வட்டம் மிட்டும் மயக்குது அஞ்சு ரூபா என்ன என்ன நினைக்குது ஏதேதோ நினைக்குது வண்ண வண்ண தோற்றங்கள் அஞ்சு ரூபா கண்ணை வட்டம் இட்டும் மயக்குது அஞ்சு ரூபா கல்லால் அடித்தாடி வலிக்கவில்லை அந்த காயத்திலே உடம்பு துடிக்கவில்லை நீ கல்லால் அடித்தாடி வலிக்கவில்லை அந்த காயத்திலே உடம்பு துடிக்கவில்லை கண்ணால் அடித்தாடி வலிக்குதடி நீ கண்ணால் அடித்தாடி வலிக்குதடி அந்த காயத்திலே மனசு துடிக்குதடி என்ன என்ன நினைக்கிது ஏதேதோ நினைக்கிது வண்ண வண்ண தோற்றங்கள் அஞ்சு ரூபா கண்ணை வட்டம் விட்டும் மயக்குது அஞ்சு ரூபா தாயார் மயக்கம் உண்டு நான் தந்தை மடியிருந்த இருந்த உண்டு தாயார் அணைத்திருந்த உண்டு நான் தந்தை மடியிருந்த பழக்கம் உண்டு நீ யாரோ நான் யாரோ தெரியாது நீ யாரோ நான் யாரோ தெரியாது இங்கு நேர்ந்தது என்னவென்று புரியாது என்ன என்ன நினைக்கிறது ஏதேதோ நினைக்கிறது வண்ண வண்ண தோற்றங்கள் அஞ்சு ரூபா கண்ணை கன்னை மயக்குது அஞ்சு ரூபா வர வர இதயங்கள் வளர்ந்து வரும் வளமான எண்ணங்கள் மிதந்து வரும் வர வர இதயங்கள் மலர்ந்து வரும் வளமான எண்ணங்கள் மிதந்து வரும் பல பல ஆசைகள் நினைவில் வரும் பருவத்தின் மேன்மை புரியவரும் பல பல ஆசைகள் நினைவில் வரும் பருவத்தின் மேன்மை புரிந்து வரும் ஒருவரில் ஒருவரை உண்டாக்கி வைத்தது விட்ட தொட்ட தொட்டகோரை அஞ்சு ரூபா இனி வேகத்தில் வளரும் அஞ்சு ரூபா